பார்த்தீங்கன்னா dmk வந்து அடுத்த இளைஞரணி மாநாடு வந்து ஜனவரி இருபத்தி நாலில் வந்து பண்ணலான்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, பட் என்னன்னா லாஸ்ட்டாக வந்து திருவண்ணாமலையில் நடந்த இளைஞரணி மாநாட்டுக்கு நான் போயிருந்தேன். அங்கே நடந்த சில விஷயங்கள் வந்து வேறு மாற்றிக்கிட்டால் நல்லாயிருக்கும். நான் பட்ட என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய தூரம் வந்து ஃபஸ்ட்டு நடக்க விட்டுட்டாங்க. நம்ம அந்த சென்னை பைபாஸ்லேயே நிறுத்திட்டாங்க. ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் வந்து அந்த ஸ்டேஜ் இருக்கிற இடத்துக்கு வந்து நம்ம நடந்து போகிற மாதிரி இருந்தது. ஒன்றும் தள்ளுற மாதிரி கூட்டமெல்லாம் கிடையாது, ஃப்ரீயாக தான் இருந்தது. ஆனால் நடந்தோம், நிறைய ஒரு ஏழு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு மீட்டிங் முடிச்சுட்டு நடந்து வந்தோம். ஃபஸ்ட்டு அது ஒன்று. அந்த நடக்கிறது கொஞ்சம் இல்லாமல் கொஞ்சம் பக்கமாக வந்து கிட்ட வைங்க. அடுத்து வந்து என்னென்னா வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்தீங்க. ஒரு பத்து வகையான ஸ்நாக்ஸ் வந்து பையில் போட்டு கொடுத்தீங்க. ரொம்ப உண்மையாகவே சந்தோஷப்பட்டோம். நாங்கள் இங்கேருந்து போகும்போதே வந்து பார்த்தோம், ஆஹா ஸ்நாக்ஸ்லாம் கொடுக்குறாங்க நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, முன்னாடி போனவங்க என்ன பண்ணாங்க, இப்படி உட்காந்துருக்காங்கன்னா பக்கத்தில் இருக்கிற சேரில் இருக்கிறதெல்லாம் எடுத்து ஒரே பையில் அஞ்சு பை போட்டுட்டு அந்த மாதிரி அஞ்சு பை பிடிச்சிட்டாங்க கையில். அப்போ என்னாச்சு, ஒரே ஆள் இருபது இருபத்தஞ்சு பை வந்து பிடிச்சாச்சு. அப்போ ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் போனதில் பாதிக்கு பாதி பேருக்கு வந்து எங்களுக்கு அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் கிடைக்கல, தண்ணி கூட எதுவுமே கிடைக்கல. அதனால் வந்து அந்த மாதிரி தவறு பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம மீட்டிங்க்கு நம்ம வர நம்மளை மாதிரி எல்லாரும் வராங்க, அவங்களுக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதுதான் சாப்பாடெல்லாம் ஒன்றும் குறை, போகும்போதும் கொடுத்தாங்க, வரும்போதும் கொடுத்தாங்க, ஹாப்பியாக இருந்தது. நல்லா பேசணும். ஸ்டாலின் ஐயா பேசுனதும் பார்த்தோம், உதயநிதி அண்ணா பேசுனதும் நல்லா கவனித்தோம், நல்லா இருந்தது. அடுத்தடுத்து மாநாடு போடுங்க. பட் என்ன நிறை குறைகளை கேட்டு அதை வந்து சரி பண்ணுங்க. ஓகேவா? நான் சொல்கிறது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.